உலக தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கம். அன்பு உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு நீண்ட காணொளி. அன்பு உறவுகள், நீங்கள்லாம் ஆதரவு தந்து உதவிட வேண்டுமென்னு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய காணொலியில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம பங்காளி திமுகவின் மாவட்ட செயலாளர், வாடகை வாயன், லேகிய வியாபாரி, மாமா என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற மாமா பையன் முக்தாரை பற்றி தான் இன்றைய காணொலியில் பேச போகிறோம். அவர் நடத்துகிற ஒரு யூடியூப் சேனலில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களை அவமானப்படுத்தும் வண்ணமாக பேசியிருக்கிறான். அவனுக்கு ஏன்னா அது போன்ற ஆட்களை எல்லாம் நம்ம மரியாதையை பேச முடியாது. அவனா மாறி பணத்துக்காக பேசுவனுக்கு இதுதான் மரியாதை, இதே அதிகம். அவனுக்கு பதில் சொல்லும் வகையால் தான் இந்த காணொலி இருக்க போது. பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஒரு தவெக ஆதரவாளர் அழைச்சி விவாதம் நடத்தினான். அந்த விவாதத்துல தமிழக வெற்றி கழகத்தோடைய தலைவரை பத்தி பேசலாம், அந்த தொண்டர்களை பத்தி பேசலாம், அந்த கட்சியில பல நூறு தற்கூரிகள் இருக்காங்க, அவங்கள பத்தி பேசலாம். அதையெல்லாம் விட்டுட்டு அண்ணன் சீமானை பத்தியும் தாத்தா காமராஜரை பத்தியும் இவன் பேசியிருக்கான்.
சீமான் அந்த நீங்க சொன்னது கேரக்டர்லாம் சீமான் இருக்கு. சீமானுடைய செயல்பாடுகளையும் வார்த்தைகளையும் கொள்கைகளையும் ஒரு தெளிவுத்தன்மை இருந்துச்சு. அது இப்ப இல்ல, பாதம் மாறி போனதால சீமான் மீது விமர்சனம் தவிர, ஆனால் சீமானுடைய கொள்கை சித்தாந்தங்கள் உயர்வானது, அவர் பேசக்கூடிய கருத்தும் உணர்வானது இல்லை.
அண்ணன் சீமான் கொள்கை கோட்பாட்டோட வந்தாரு, இன்னைக்கு அதுல இருந்து வழி மாறிட்டாரு அப்படின்ட்டு இந்த பரதேசி சொல்லுது. காசுக்காக மாறி மாறி ஒரு கட்சியை ஆதரிச்சு பேசுவதும் அதே கட்சியை எதிர்த்து பேசுவதும் இப்படி நிலையாக கொண்ட இந்த வாடகை வாயன் அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி கொள்கை மாறிடுச்சு அப்படின்ட்டு பேசுறான். இந்த கேள்விய திமுகவினர்கிட்ட, முதல்வர் ஸ்டாலின் கிட்டயோ துணை முதல்வர் உதயநிதி கிட்டயோ இல்ல அந்த கட்சியோட துணை செயலாளர் பொதுச் செயலாளர் இவங்க யாருக்கிட்டையாவது பேட்டி எடுத்து திமுக உருவான கதை என்ன, எந்த கோட்பாடை வச்சு திமுக வந்தது, அதே கோட்பாடில் தான் நடக்குதா அப்படின்ற கேள்வி கேட்கறதுக்கு இவனுக்கு தெம்பு தைரியம் திராணி இருக்குதா? இல்ல இவங்கிட்ட பேட்டி கொடுக்கறதுக்கு வர்றதுக்கு திமுகல யாருக்காவது தைரியம் இருக்குதா?
வீட்டுக்கு ரெண்டு மணிக்கு வந்து ஒரு நடிகை துப்பு துடிக்கிறவன் அவன் தான் சொல்லுவான். ஒருத்தர் பார்த்தா நல்ல குடும்பத்தை பொண்ணுங்க, நல்ல குடும்பத்தை
நல்ல குடும்பத்துல பிறந்தவன் இந்த மாதிரி பேச மாட்டானான். அதாவது விஜய் மேல நம்மளுக்கு ஆயிரம் முரண்பாடு இருக்குது. கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, நிலையான தத்துவம் இல்லை, தலைமை பண்பு இல்லை, வழி நடத்துற அந்த திராணி இல்லை. அதற்காக அவருடைய பிறப்பை பற்றியோ அவருடைய சொந்த வாழ்க்கையை பத்தி பேசுவதற்கு இந்த நாய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேள்வி எழுப்புறேன். இவன் முதல்ல ஒழுங்கா இருக்கிறானா?
இவனுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரை இப்படி பேசணுன்ற தேவை என்ன இருக்குது? திமுக கொடுக்கிற பணத்தை தவிர இவனுக்கு பேசுறதுக்கு என்ன இருக்கு? விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவரு எதுவும் இல்லாத இருக்கட்டும், நாளைக்கு எதை வேணாலும் இணைக்கட்டும், எதை வேணாலும் நீக்கட்டும், அது அரசியல், அது அவருடைய பாடு. ஆனா ஒரு ஊடகவியாளர்னு சொல்லிக்கிட்டு, ஒரு பத்திரிகையாளர் ஒரு செய்தியை மக்களிடத்துல கொண்டுட்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முக்தார் நாய் பண்ற வேலை, திமுகவை எதிர்ப்பவர்களை எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த முக்தார் எப்படி ஊடகவியாளர் ஆக முடியும்? அவனுக்கு தமிழ்நாடு மக்கள் வரி பணத்துல துப்பாக்கி ஏந்திய காவல் துறையினர் பாதுகாப்பு, இந்த கேடு கட்ட கேவலங்கட்ட திமுக அரசு கொடுத்து வச்சிருக்குது. இப்படி ஒரு அயோக்கியனுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குதுன்னா அது எப்பேற்பட்ட அரசா இருக்கும்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, லஞ்சம், ஊழல் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குது. வருஷத்துக்கு நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடின சென்னை மழை நீர் வடிகால் வாரியம் சரி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்குற பணத்தை எல்லாம் பதுக்கி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அதை பத்தி கேட்கறதுக்கு இந்த இந்த இவனுக்கு அருகதி கிடையாது. எங்க பார்த்தாலும் சாதிய இழிவு, வன்கொடுமை நடக்குது. அதை பேசுறதுக்கு இவனுக்கு தகுதி கிடையாது. பொது கோயில்ல கூட பட்டியலின மக்கள் நுழையக்கூடாதுன்ற பிரச்சனை வருது, கோயிலை இழுத்து மூடுறாங்க. அதை பத்தி சேகர் பாபு கிட்ட ஒரு பேட்டி எடுத்து இந்த நாயால போட முடியுமா? திமுக ஆட்சி ஏற்ற இந்த நாலு நான்கு அரை ஆண்டு காலத்துல எண்ணில் அடங்கா பிரச்சனைகள், தமிழ்நாடே நாரி போய் கிடக்குது.